அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய தலைப்பு கட்டிப்போடுதலும் கசையடியும் என்ற தலைப்பில் பார்ப்போம். கட்டிப்போடுதல் என்பது தம்பதியர் ஒருவரை உடல் ரீதியாக நகர விடாது கட்டுப்படுத்துதல் அல்லது கட்டிப்போடுதல் மூலம் பாலுறவு இன்பம் அடையும் ஓர் உடலுறவு பழக்கமாகும். இது தம்பதியருக்கு இடையில் பாலியல் முனைப்பு மற்றும் மந்த பாத்திரங்களை வரையறுப்பதற்கான வழியாக இருக்கலாம். கட்டுப்படுத்தலில் கைவிலங்குகள், கயிறுகள், சங்கிலிகள், பெல்ட்டுகள், விலங்குகள், கண் கட்டுகள், கழுத்துவார்கள் போன்றவை அடங்கும். கசையடி என்பது சாட்டையால் அடித்தல், பிட்டத்தில் அறைதல் மற்றும் பாலியல் கிளர்ச்சியூட்டுவதற்காக துணைவர் மீது மெதுவாக வலி ஏற்படுத்துதல். இஸ்லாமிய ரீதியாகவே நிச்சயமாக மனித இயல்புக்கும் புறம்பானதாக உள்ளதால் இவற்றை முடிந்த அளவு தவிர்த்தல் வேண்டும். கணவன் தன் மனைவியிடம் மிகுந்த பண்பாக மென்மையாக இருக்க வேண்டும் என இஸ்லாம் பணிக்கிறது. மேலும் ஒரு விஷயம், தாம்பத்திய உறவின் அடிப்படையே அது நல்வழியில் அமைய வேண்டும் என்பதுதான். இதை அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகின்றான். தம்பதியர் இருவருக்கொருவர் உரிமைகளை அளிக்க முனைவார்கள். இதில் பாலியல் தேவைகளின் நிறைவேற்றமும் அடங்கும். எனினும் நல்வழி என கருதப்படும் எல்லைகளுக்கு உட்பட்டு இது செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக பாலியல் கிளர்ச்சியூட்டக்கூடிய நடனமும் இசையும் என்ற தலைப்பில் பார்ப்போம். இசையுடன் கூடிய நடனம் அது பாலியல் உசுப்பேற்றக்கூடியதோ இல்லையோ விலக்கப்பட்ட பாவமான செயல் என்பது பொதுவான விதி. கேட்பது இஸ்லாமிய சட்டத்தின் திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டது. அது பல சுய சமூக கோளாறுகளை விளைவிக்கும். பிரத்யேகமான களிப்புக்கும் நடனத்துக்கும் மற்றும் கேட்போரை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இசைக்கருவிகள் தடை செய்யப்பட்டவையாகும். அவற்றுடன் மனித குரல் இல்லாவிட்டாலும் சரி, அதாவது கொட்டு, வீணை, ஆறு நரம்பு யாழ், பிடில், புல்லாங்குழல், லூட், மண்டோலின், ஹார்மோனியன், பியானோ ஆகிய அனைத்தையும் பயன்படுத்துவது கேட்பதும் தவறு. இதற்கான ஒரே விதிவிலக்கு பறை போன்றது மட்டுமே. இது சலசல மணிகள் இல்லாத ஓர் சாதாரண தாம்பேரின். இது குறித்து நபித்தோழர்கள், அவர்களை பின்பற்றிய சட்டவியலாளர்கள், அறிஞர்கள் ஆகியோரின் காலகட்டம் தொட்டு ஒருமித்த கருத்து உள்ளது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை தாம் செவியுற்றதாக அபு மாலிக் அல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். விபச்சாரத்தையும் பட்டு துணியையும் மதுவையும் இசைக்கருவிகளையும் ஆகுமானதாக கருதும் மக்கள் எம் உம்மத்தில் தோன்றுவார்கள். சஹீஹுல் புகாரி. அதாவது விபச்சாரத்தையும் பட்டு துணியையும் மதுவையும் இசைக்கருவியையும் ஆகுமானதாக கருதும் மக்கள் என் உம்மத்தில் தோன்றுவார்கள் என்ற ஹதீஸ் உள்ளது. இசையின் தடை பற்றி ஏராளமான நபிமொழி ஹதீஸ்கள் உள்ளன. இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸ்களை அவர்களுடைய சுமார் 40 தம்முடைய அருஞ்சிறப்பான நூலில் திரட்டி இது பற்றி கூறுகிறார். எல்லா வகை இசைக்கருவிகளும் விலக்கப்பட்டவை என்பதற்கு இவை அனைத்தும் தெளிவான, வெளிப்படையான, வலுவான புனித உரை ஆதாரங்களாகும். ஆக மனைவி எவ்விதத்திலும் இசை நடம் ஆடுவது பாவமெனில், ஏனெனில் இசை கேட்பதே தடை செய்யப்பட்டுள்ளது. இதை அவள் தன் கணவருக்காக தங்களின் சொந்த அறையில் தனியாக இருக்கும் பொழுது செய்தாலும் அது விலக்கப்பட்டதே. எனினும் இசையின்றி தன் துணைவரின் முன் நடனமாடுவதற்கு தடையில்லை. எனினும் அது கபடமற்றதாகவும் ஒழுக்க நாகரிகமுடையதாகவும் இருக்க வேண்டும். இச்சையை தூண்டுவதாகவும் உசுப்பேத்துவதற்காகவும் இருப்பதில் தவறில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து பிரயோசனம் அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அடுத்ததாக தலைப்பில் ஆபாச படம் என்ற தலைப்பில் நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அழகான முறையில் நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.